Hi, welcome to my channel. Weight loss ரெசிபியில் இன்றைக்கி சிறுதானியத்தில் எப்படி ஒரு பர்ஃபி செய்கிறது அப்படின்றது தான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸ்நாக்ஸ் டைம் வரும்பொழுது நம்மக்கிட்ட பழங்கள் இல்லை, வேறு நட்ஸ் இல்லை அப்படின்னும் பொழுது இது மாதிரி பர்ஃபி நீங்கள் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா இதில் ஒரு ரெண்டு பர்ஃபி எடுத்து உங்களோட ஸ்நாக்ஸ் டைமை நீங்கள் அழகாக முடிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, உங்களோட வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க சிறுதானியம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து தினை அவல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குதிரைவாலி அவல் எடுத்திருக்கேன், சோள அவல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓட்ஸ், இது எல்லாமே ஒரே அளவாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடச்ச கடலை, முழு உடச்ச கடலை, நீங்கள் உடச்சதாக இருந்தால் கூட பரவாயில்ல, பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரே அளவாக எடுத்திருக்கேன். கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இந்த எல்லா சிறுதானியத்தையுமே வந்து நம்ம நல்லா அழகாக வறுத்தெடுத்துக்க போகிறோம். வறுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பவுட்ரு நல்லா பொடியாக வரும். இல்லை நீங்கள் சரியாக வறுப்படலை அப்படின்னா பர்ஃபி சாப்பிடும்பொழுது ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நெய்யில் நல்லா வறுத்தெடுங்க. ஸ்டவ்வை சிம்மில் ஆக்கிடுங்க. ஏன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுக்கும்பொழுது கலர் மாறின மாதிரி தோணுமே தவிர்த்து ஆனால் வந்து சரியாக வறுப்பட்டிருக்காது. அதனால் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் இது மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்க பசங்களும் சேர்ந்து சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால் கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்துக்கு அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சிறுதானியம் எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு மூணு ஸ்பூன் இருக்க மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு மூணு ட்ராப் இருக்க மாதிரி வெண்ணிலா எசன்ஸ் போட்டு நல்லா அரைச்சி நீங்கள் ஏதாவது ஒரு பிளேட்டில் இது மாதிரி நல்லா அழுத்தி விட்டுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அழுத்தி விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த ஷேப்பில் கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்லைசஸ் போட்டு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் இது பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பர்ஃபி நீங்களும் சாப்பிட்லாம், உங்கள் வீட்டில் இருக்க பசங்களுக்கும் கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தது அப்படின்னா குடுகுடுன்னு ஒரு எந்த கமெண்ட்டில் சூப்பராக இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.